செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வேற்போம் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்போம் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. ஆச்சரியமான செயல்களையும் அமானுஷ்யமான முறையில் செய்து முடிக்கும் சாதுரியம் படைத்தவரும், என்றும் எதிலும் பிடிவாத குணமாய் காரியத்தை சாதிக்கும் காருண்ய குணம் கொண்டவரும், யாரும் எதிர்பாராத சிறப்பான சம்பவத்தை நடத்தும் சாதுரியம் படைத்தவரும், மகா தன்னம்பிக்கை மிகுந்த விருச்சிக ராசி உயிர்த்த நல்ல உள்ளங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். நீங்கள் காரியவாதிகள், காரியம் சாதிப்பதில் வல்லவர்கள், உலகத்தை வெல்லும் நல்லவர்கள், மிக பெரும் நல்ல பிரமாக்கள். உங்கள் ராசியில் சந்திர பகவான் நீச்சபலம் பெற்றாலும் ராகு பகவான் அதி உச்சம் எடுத்து பாதாளமான உங்களுக்கு மறைமுக வருமானத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றார். காலபுருஷனுக்கு 8வது வீடு விருச்சிக வீடு. அதனால்தான் சூட்சமங்கள் அறிந்த அதிகம் நிறைந்த வீடு. இவர்கள் பாதாள வைராக்கியம் போல புதைப்பொருள் வைராக்கியங்களை, புதைப்பொருள் ரகசியங்களை ஒளித்து வைத்திருக்கக்கூடியவர்கள், ரகசியம் பாதுகாக்க தெரிந்தவர்கள். இவர்கள் பல வழிகளில் பணம் வந்தாலும் சில வழிகளில் பணம் வரும் என்றே சொல்வார்கள். மிகவும் அடுக்கடுக்கான சம்பவங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்கும். அந்த வகையில் இவர்கள் நிதர்சனமான நல்ல ராஜ யோகம் கொண்டவர்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். ஏனெனில் இவர்களுக்கு தான் காலபுருஷனுக்கு 9 கூடிய பாக்கியாதிபதி பெருந்தனக்காரன் குரு பகவானே தனாதிபதியாக வருவதால் மிக பெரும் ராஜயோகம் கொண்டவர்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். பொதுவாகவே இவர்கள் வாழ்க்கையை 5 உள்ள ராகு பகவான் நாளை முதல் 24 மணி நேரத்திற்கு ராகு பகவான் உங்கள் வாழ்க்கையை 4ஆம் இடம் என்ற சுகஸ்தான கேந்திரத்தில் வருவது சிறப்பான ராஜயோகம், பணக்கார யோகம், பெரும் பால்பாக்கு யோகம். இப்படி ஒரு நிகழ்வு இனிமே இந்த விருச்சிக ராசிக்கு நடப்பது 46 வருடம் ஆகும். 18 வருடத்தில் ராகு பகவான் 4ஆம் இடத்தில் வந்தால் இப்படி சூப்பர் தனயோக நிகழ்வு நடப்பது இது சிறப்பான அமைப்பு என்றே சொல்லலாம். ஏனெனில் இப்படி ஒரு சிறப்பான பாக்கியம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுக்கு மிகவும் யோகஸ்தானம் என்று அறிக்கக்கூடிய 11ஆம் வீடு, அதாவது காலபுருஷனுக்கு 11ஆம் வீடு கும்பமணிகள் ராகு சதுர்த்தத்துக்கு சுகஸ்தான யோகம், சுகங்கள் அதிகம் கிடைக்கப் போகின்றது. சிலருக்கு வீடுமனை ஸ்திரச்சொத்து யோகம் வாங்கப் போகின்றார்கள். அடுக்கு அடுக்கான சொத்துக்களை வாங்கி குவிக்கப் போகின்றார்கள். ஏன் சிலர் தேர் போன்ற வாகன யோகத்தை வாங்கி குவிக்கப் போகின்றார்கள். பழைய காரை மாற்றி புது கார் வாங்கக்கூடிய ராஜயோகம் சில விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடிக்கப் போகின்றது. வாறுசே நடுமால் முன்னம் வானவர்க்கம் முதம் ஈயும் போது என்று சொல்லும்போது ராகு பகவான் இவருக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார். பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனம் படைத்த சீமானாகி விதிரணையா வாழ்ந்திடுவாம். இன்னது கேளு. தேசு பெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல மிகப்பெரிய சாதுரிய தன்னம்பிக்கைப்படுத்த மிகப்பெரும் ராஜயோகம் பெற்ற மிக பெரும் பெரும் தனக்காரர்கள் பட்டியலில் இந்த 2025 4 ராசிகளில் விருச்சிக ராசியும் ஒன்று. அந்த வகையில் நீங்கள் மகா பாக்கிய யோகம் பெற்ற மகா பாக்கியசாலி என்றே சொல்லலாம். ஏனெனில் உங்கள் ராசி தான் புதன் பகவானை கேட்டை நட்சத்திரமும் குரு பகவானின் விசாகம் நட்சத்திரமும் சனீஸ்வர பகவானின் அனுசம் நட்சத்திரமும் ஒளிந்திருக்கின்றன. நீங்கள் புதைபொருள் ரகசியங்களை காக்கக்கூடியவர்கள், புதைபொருள் அமைப்பை உருவாக்கக்கூடிய புதைபொருள் வாழ்க்கையில் தனவரவை அனுபவிக்கக்கூடிய அந்த வகையில் மிகவும் சாதுரியமான தன்னம்பிக்கை மிகுந்த மகா யோகசாலிகள் என்றே சொல்லலாம். உங்களுக்கு ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தில் கும்பத்தில் உள்ள குதூகலராக உங்கள் வாழ்க்கையில் குதூகலத்தை கொடுத்து கொண்டாட்டத்தை கொடுக்க போகின்றது. இன்னும் 24 மணி நேரத்தில் நாளை முதல் உங்கள் வாழ்க்கையில் தரமான சம்பவம் நடக்கப் போகின்றது. தொழிலில் உயர்நிலை இல்லாதவர்கள் வாழ்க்கையில் உயர்நிலை பெறக்கூடிய ராஜயோகமும், தொழில் விஸ்தாரத்தை அயல் நாடுகளும் அயல் மாநிலத்தில் சென்ற நிறுவனங்களுக்கு பெரும் பணம் படைத்தவராகவும் பெரும் ஸ்திரச்சொத்து அதிபராகவும் ஏன் மிகப்பெரிய கஜானக்களை உருவாக்கும் மிக பெரும் தனயோகம் பெற்றவராக இருப்பார். சிலர் மிகப்பெரிய ஜுவல்லர்ஸ் போன்ற மிகப்பெரிய தங்க ஆபரண தொழிலை வெளிநாட்டில் கூட கிளை நிறுவக்கூடிய அளவுக்கு பெரும்பணம் இந்த காலகட்டங்களில் இவர்கள் குவிய போகிறது நிதர்சனமான உண்மை. ஏனெனில் இந்த ராகு பகவான் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நாளை வருவது அவர் சதுர்த்தசி திதி. இந்த சதுர்த்தசி திதி சுக்கிர பகவானை அதிகோ திதி என்பதால் இவர்களுக்கு இந்த விருச்சிக ராசிக்கு 11க்குள்ள சுக்கிர பகவானே இவருக்கு லாபாதிபதியாவர். லாபங்கள் இந்த காலகட்டங்களில் 18 மாத காலங்களில் பணவரவு பல வழிகளில் திக்குமுக்காடும் அளவுக்கு பெரும்பணம் கிடைத்து இவர்கள் யார் என்பதை இந்த உலகிற்கு நிறுத்தக்கூடிய மிகப்பெரிய தரமான சம்பவம் ராஜ யோக நிகழ்வு நாளை முதல் விருச்சிக ராசிக்கு நடக்கப் போகின்றன.
அந்த வகையில் இவர்கள் பூர்வ புண்ணியம் பெற்ற மகா யோகசாலிகள், மத அதிர்ஷ்ட மெகா தனயோகம் பெற்றவர்கள், விருச்சிகள் உதித்த மிக பிரமாக்கள் என்றே சொல்லலாம். ஏனெனில் இவர்கள்தான் பெரும் தனக்காரன் குரு பகவான் தனாதிபதியாகவும் யோகாதிபதியாக வந்து இவர்கள் வாழ்க்கையில் மிகவும் சிறப்பான தரமான சம்பத்தை 2025 தர காத்திருக்கின்றார். அந்த வயிற்றில் நாளே உள்ள ராகு குதூகல கும்பராகு 10வது இடத்தை சூரிய பகவான் விட்டு சிம்மராசியை பார்க்கும்போது இவருக்கு அரசாங்க ஆதரவு சிலருக்கு கிடைக்கும். அரசாங்கத்தில் இருக்கிறவர்களுக்கு மிகப்பெரிய பதவியும் கிடைக்கும். அமைச்சராக 2 பதவி கிடைக்கும். பத்தி உள்ள கேதுவை ராகு பகவானை பார்த்து இப்போ சூரிய பகவானை பார்க்கும் பொழுது சிலருக்கு அரசியலை சாதாரண தொண்டர் பதவியும் கிடைக்கும். சிலருக்கு ஏன் மிகப்பெரிய மந்திரி விஸ்தார பதவி கிடைத்து ராஜாளி நாடால் ராஜயோகம் பெறுவார்கள். சில அரசாங்க வேலைக்கு காத்திருப்பவருக்கு மிகப்பெரிய அமைப்புடன் நல்ல பதவி உள்ள ராஜயோக பதவி அரசாங்கத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு காத்திருக்கின்ற சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. சிலருக்கு நல்ல கூட்டாளிகள் நல்ல ஆதரவு கிடைக்கும். நாளை முதல் உங்களுக்கு தரமான சம்பவம் நடக்கப் போகின்றது. அந்த வகையில் நீங்கள் விசேஷ தனயோகம் பெற்றவர்கள். அதாவது நீங்கள் இந்த காலகட்டங்களில் புதுக்கோட்டை மாவட்டம் அருகிலுள்ள பேரையூர் திரு நாகநாதர் சுவாமி சன்னதி சென்று ராகு பகவானை சந்தோஷமாக வழிபட்டு அவருக்கு பாலாபிஷேக நிகழ்ச்சி கலந்து கொள்ளலாம். கும்பகோணம் அருகிலுள்ள திருநாகேஸ்வரம் சென்று அங்குள்ள ராகு பகவான் மனைவி இரு மனைவியோடு சந்தோஷமாக காட்சி தொல்ல கண்கொள்ளா காட்சியை ஞாயிறு 4:30 6 மணிக்குள் கண்கொள்ளா காட்சியை கண்டு கழிச்சு வரலாம். மயிலாடுதுறை அருகில் திருப்பாம்புரம் சென்று அங்குள்ள ராகு பகவானை சுகமான நிகழ்ச்சியை கண்டு கழித்து வரலாம். இப்படி ஒரு ராகு பகவானை மனதார வழிபட்டு ஒரு வாழ்க்கையில் சந்தோஷம் சமாதானம் நடந்து மிகப்பெரிய ஆச்சரியமான தரமான நிகழ்வு நடந்து நாளை முதல் ஒரு வாழ்க்கையில் சொல்லனா துன்பங்களை விலகி மிகப்பெரிய தரமான சம்பவம் உலகையே இவர்களை வியந்து பார்க்கும் மிகப்பெரிய உன்னத ராஜயோகம் நாளை முதல் அடிக்கப் போய் என்பது உண்மை, உண்மை, உண்மை. மேலும் இந்த காலகட்டங்களில் இவர்கள் தினந்தோறும் முடிந்தால் இந்த ராகு பகவானை துதியை 16 முறை பாட்டாக பாடி வரலாம். வாறு சேரடுமால் முன்னம் வானவர் கமுதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சிதமற்று பின்னே நாகத்தின் உடலோடுண்டன் நட்சிரம் பாக்கிய பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே என்று சிறப்பாக இவர்கள் பாடும்போது இவர் வாழ்க்கையை தனயோகமும் பணயோகமும் வாழ்வாக்கியமும் கிடைத்து இவர்கள் 2020 மிகப்பெரிய பெருந்தனக்கார பட்டியலில் இந்த விருச்சிக ராசி வரப்போவது நாளை முதல் உண்மை, உண்மை, உண்மை.